நபி உங்கள்கிட்ட வந்து கேள்வி எழுப்புறாங்க, அதோட தேதியோட நிலைகளை பற்றி, இது மக்களுக்கு தேதி அறிவிக்குன்னு சொல்லுங்க. அந்த லெவலில் பார்த்த மக்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்வு கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இருபத்தொன்பது நாள் பாருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டமே அன்னைக்கு நடக்கலை. அப்போ அது சம்பந்தமான வர்ற எல்லா ஹதீஸ்களும் நம்ம மக்களுக்கு விளக்கிட்டு இருக்கோம். ஏர்வாடியில் நம்ம ஆல்ரெடி விளக்கியிருந்தோம் நிறைய காலம். இப்போ தான் அந்த ப்ரோக்ராம் திருப்பி போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக மேற்கொண்டு உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்லுங்க.
அந்த பிறை பார்த்து நோன்பு வைக்கணும், பிறை பார்த்து நோன்பு வைக்கணும். அது குறிப்பாக அந்த ரமலான் மாதத்தை சொல்றதுனால அன்னைக்கு பார்க்கறது மட்டும்தான் இவங்களால எடுத்து கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம்
அதே மற்ற நாட்கள் மாதங்களை பார்த்தோம்னா அந்த கணக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம். சூமு சூமு லிருயத்திங்கிற வார்த்தை இருக்குல்ல, அந்த சூமுங்கிறது வந்து நோன்பு அப்படின்னு அர்த்தம். நோன்பு வைங்க. நோன்பு வைக்கிறது ரமலான்ல மட்டுமா? ரமலான் நோன்புன்னு சொல்லி அந்த ஹதீஸ்ல இருக்கா? ரமலானின் நோன்புல அந்த ஹதீஸ் எங்கேயாவது வருதா பாருங்க.
அவங்க அந்த ஹதீஸ் வந்து குறிப்பாக ரமலான் மாதத்தை வந்து
அதுதான் சொல்றேன், இவங்க எடுத்துக்கிட்டாங்க, எல்லாம் எடுத்ததால பிரச்சனை தானே. நீங்க நம்ம வந்து நோன்பு வைக்கிறது ரமலான்ல மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயாமுல் ஃபீல்ல நோன்பு வைங்கன்னாங்க. வெண்மை நாட்கள்ல நோ அது எப்படி வைக்க முடியும்? வெண்மை நாட்கள் பிறையை பார்த்தாலும் வைக்க முடியும். அப்போ அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ரசூல்லா சொல்றாங்க, உங்களோட நோன்புகளை வந்து பிறையை அடிப்படையாக வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே அந்த டேட்டு கரெக்ட். பிறை ஏன் சொல்றாங்கன்னா, பிறைங்கிறது டேட்டுங்கிறத நீங்க மனசுல வச்சுட்டே இருக்கணும். பிறைங்கிறத பார்க்கறதுக்காக இல்லை, அது தேதிக்காக. அந்த தேதி இப்போ ஒரு விஷயத்த வந்து நான் சொல்றேன், நீங்க போய் இந்த விஷயத்தை இவரை போய் பாருங்கன்னு சொல்றேன். சும்மா போய் பாருங்கன்னு சொல்லணும்னா ஒரு ஆளை போய் இப்போ இவரை பாருங்க, வயசை பாருங்க, இல்லை பகுருதீனை பாருங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அது பின்னாடி. அந்த அடிப்படையில் அதே மாதிரி பிறையை பாருங்கன்னு சொன்னா தேதிக்காக பார்க்கறது தான் அங்கே பார்க்க சொல்றது. இல்லைன்னா அந்த பார்வைக்கு அர்த்தமே இல்லை. தண்டவாளத்தில் கிராஸ் பண்ணி புள்ள போகும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ட்ரெயினை பார்த்து போமோன்னு சொல்லுவோம். ட்ரெயினை பார்த்து போகிறது எதுக்கு? அது கிராஸ் பண்ணும்போது நமக்கு குறுக்கு போய் போயிடாத அப்படிங்கிறது அடிப்படையில் தான் சொல்கிறோம். அதுக்காக ட்ரெயினை பார்த்துட்டே முன்னாடி போக முடியுமா? சிம்பிளாக உள்ள லாஜிக் தான். அதை வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்க குழப்பணுங்கிறதுக்காகவே, ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு தவறான ஒரு சித்தாந்தத்தை வந்து மக்கள் மத்தியில் விதைச்சிட்டாங்க. இப்போ அதை வந்து எடுக்கும்போது மக்கள் கேள்வி கேட்குறாங்க, அப்போ நீங்கள் இப்படி தானே சொன்னீங்க, இவ்வளோ காலம் இப்படி தானே சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ எப்படி மாற்றுறதுங்கிறதுனால தான் அவங்களால மாற்ற முடியல. உங்கள் பக்கம் எதுவும் கேள்வி இருந்தால் கேளுங்க சார். லேடிஸ்
அந்த அன்றைய மாதத்துல மட்டும் பார்க்கணும்னு சொல்லி அர்த்தம் வருதா, இல்லாட்டா முழுமையா எல்லா
அதான் சொல்றல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்காக ஷாபானை மனப்பாடம் செய்வாங்க. யத்தஹஃபல் ஷாபான்னு வருது. அப்போ அந்த மாசத்தை பார்க்கணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க, மகரிப்ல போய் பார்க்கறாங்க. மகரிப் வரைக்கும் அவங்களுக்கு இருபத்தொம்போது, நாளை வந்து மகரிப்ல மாத்துறாங்க, இருபத்தொம்போதுன்னு மாத்தி மகரிப்புக்கு அப்புறம் என்ன பெற தெரியாட்டி முப்பது தானே. மகரிப் வரைக்கும் இருபத்தொம்போது, மகரிப்ல இருந்து முப்பதுன்னு மாத்துறாங்க. முப்பதாவது நாள் தான் அவங்க பிறைய பார்க்க போறாங்க. முதல்ல இருபத்தொன்பதுல பெற பார்க்கணும், இருபத்தொன்பதுல பெற பார்க்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம கேட்குறவங்கள்ட்ட நீங்க வந்து திங்கக்கிழமை இப்போ மகரிப்ல பார்க்க சொன்னீங்கன்னா திங்கக்கிழமை மகரிப் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஆயிருது இல்லை.
நமக்கு வந்து ஃபஜ்ர்ல நாள் ஆரம்பங்கிறதுல தெளிவாக இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு யதார்த்தமாக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறது மக்ரிப்ல தான் ஆரம்பம்னு சொல்லிட்டு இருக்க மக்கள் தான் இன்னைக்கு பிறை பார்க்க சொல்றாங்க. பார்க்க சொல்ற நாள் கூட தப்பாக தான் சொல்றாங்க. இருபத்தொன்பதுல பாருங்கிறாங்க, இருபத்தொன்பது அது அவங்களுக்கு முப்பதாவது நாள் தான் பார்க்குறாங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பதாவது நாளோ இல்லை இருபத்தொன்பதாவது நாளோ பிறை பார்த்ததா ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கானா? இல்லை. எல்லா ஹதீஸும் யதார்த்தமாக அவங்க விளங்கி எதுக்கு வச்சுக்கிட்டாங்க, நோம்புக்கு மட்டும் அவங்க ஒன்றும் சேர்த்துட்டாங்க. எல்லாம் காமன் சொன்ன காமன் டைம்ஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மாதம் வந்து இருபத்தொம்போது முப்பதா இருக்கும், அதை பற்றிய கணக்கு இல்லை, அதனால எங்களுக்கு எழுத முடியாமல் இருந்தோம், இப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா உம்மி சமுதாயம் இருந்தோம். இதுதான் ஹதீஸ், இதுதான் ஒரிஜினல் ஹதீஸ். அப்போ என்ன செய்யணுங்கிறதான் பிரச்சனை. அப்போ நீங்க வந்து பேத அடிப்படையாக வச்சு செஞ்சுக்குங்க. ஏன் அதை சொல்லணும்னா பின்னாடி இருந்த CALENDAR, அங்க இருந்த அன்னைக்கு நடைமுறையில் இருந்த கலண்டருக்காக தான் அதை சொல்றாங்க. நடைமுறையில் இருந்த CALENDAR என்ன இருந்துச்சு, அந்த பிறை தெரியாத அந்த நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க, யூதர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அதுக்கு நியூ MOON சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நியூ MOON இருக்கும். நியூ மூன்னா நம்ம என்ன நினைப்போம், பிற பிறந்தாச்சு, புதிய பிறை தானே, அதை கொண்டு புதிய நாளில் கூட சேர்த்துருவோம். அதுதான் ரசூல்லா தடுத்தாங்க. அந்த நாள் வந்து பழைய மாசத்துக்குரியது, புதிய மாசத்துக்குள்ளது இல்லை. அது வந்து ஜீரோ அந்த இடத்துல. அன்னைக்கு தேய்பிறையிலிருந்து வளர்பிறையா மாறுறது வந்து மாசத்தோட கடைசி நாள் தான் நடக்கும். பிறையே பிறந்துட்டாலும் அது பிறந்த அந்த குழந்தைக்கு அது ஜீரோ நாள் தான். அப்போ ஒரு குழந்தைக்கு முதல் நாள் வரணும்னா ஒரு சனிக்கிழமை குழந்தை பிறந்தா ஞாயிற்றுக்கிழமை தான் ஒன்று. என்னைக்குமே ஞாபகம் வச்சுங்க, சனிக்கிழமை பிறந்ததை ஒன்று நீங்கள் போட்டீங்கன்னா குழந்தைக்கு ஆறாவது நாள் நம்ம முடி இறக்கிட்டு இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது நாள் தான் இறக்க சொன்னாங்க. அப்போ அடுத்த நாள் ஞாயிறு ஒன்று, அதுக்கப்புறம் அடுத்த ஞாயிறுல தான் நம்ம முடி இறக்கணும். அந்த கணக்கு தான் வைக்கணும். இது சின்ன சிம்பிள் கான்செப்ட் தான். அந்த ஜீரோவை மறந்துடுறதுனால அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஜீரோங்கிற ஒரு பாடத்தை தான் கற்றுக் கொடுக்குறாங்க அதில். ஆனால் சொல்லுவாங்க அரபியர்கள் தான் வந்து அல்ஜிப்ரால ஜீரோ கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து பெருமையாக பேசிக்குவாங்க எல்லாரும். ஆனால் அதை வந்து நம்மளோட பெரிய விஷயத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க இன்ன வரைக்கும். ஜீரோ தெரியாது, அதான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே, தெரியாத அந்த நாளே நீ பழைய மாசத்தோட கூட்டிக்கொண்டாங்கல்ல. ஒன்று நீ நோன்பு வச்சு சாயங்காலம் பார்க்கறல, அதுல கவுண்டிங் உனக்கு. நீ முப்பது வரைக்கும் தெரிஞ்சு போச்சு, ஒன்று மாதம் முடிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஒன்று, ஒன்றாவது நாள் நீ நோன்பு வச்சு தான் உள்ளே போகணும். நோன்பு வச்சுட்டே வர்ற, சாயங்காலம் பார்க்குற பிறை இருக்குது ஒன்று, அப்படியே கவுண்ட் பண்ணு. கவுண்ட் பண்ணிட்டு வந்தோன்னா அந்த மாதிரி இப்போ இந்த ரமலான் கவுண்ட் பண்ணிட்டே வா, எத்தனை நாள் பிறை இருந்துச்சுன்னு பாரு. கரெக்டாக இருபத்தி ஒம்பது நாள் பிறை இருக்கும், முப்பதாவது நாள் பிறை இருக்காது. அப்போ என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கணும், ஞாயிறோட ஞாயிறு இருபத்தொம்போது, அடுத்து என்ன திங்கக்கிழமை முப்பதாவது நாள் பிறை இருக்காது. இருபத்தொம்போதாவது நாள் வரைக்கும் அடுத்த ஞாயிறு வரைக்கும் பிறை இருக்கும். இருபத்தொம்போதாவது நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாருங்க பிறை இருக்கும் வானத்தில். உர்ஜூனல் கதீம்னு சொல்கிறோம்ல, நல்லா சொல்கிறான் யாசின்ல முப்பத்தாறுல முப்பத்தொம்போது, ஹத்தா ஆதக்கல் உர்ஜூனல் கதீம். இதுவரை இதை போல் ஆகும் முறை நாங்கள் ஒரு படித்தரத்தை வச்சிருக்கிறோம். எதை போல ஆகும் முறை? உலர்ந்து வளைந்த பேரிச்சம்பாளையை போல் ஆகும் முறை. ஏன் அப்படி சொல்றான்னா, இன்னைக்கு தென்னம்பாளையை பார்க்கலாம், நீங்கள் தேங்காய்லாம் விழுந்தோடனே காஞ்சி கிடக்கும் பாருங்க, கீழே பெற வடிவத்தில் தான் கிடக்கும். இந்த பாலை வெடிச்சு காஞ்ச அப்புறம் கீழே விழுந்து கிடக்கும். இது மாதிரி ஸ்டேஜ் அப்படின்னு அதுக்கு தான் அது எல்லாம் உருஜூனல் கதீம். ஏன்னா பேரிச்சம்பாளை தான் அந்த மக்களுக்கு சொல்ல முடியும். அந்த மக்களுக்கு அதை சொல்லி எல்லாம் படி இது போல ஆகிற வரைக்கும் இதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் கிடையாது.
அப்போ அந்த இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பிறை பார்க்க முடியாது. முப்பதாவது நாள் வந்து ஏன் பார்க்க முடியாது? இன்னைக்கு நம்ம சயின்ஸ் மூலமாக பார்க்குறோம். ஏன் பார்க்க முடியாது? கன்ஜங்ஷன் நடக்குது. இப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்றா உதிக்கும் போது பிறையோட ரெஃப்ளெக்ஷன் பூமிக்கு வராது. ஏன்னா பிறையில எந்த நேரமும் என்ன நடக்கும்? ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெளிச்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இருக்குமா? பிறையில வந்து சூரியன் ஒரு பக்கம் அடிச்சுட்டே தான் இருக்கும். பாருங்க, அந்த ஆஃப் சைடு வந்து வெளிச்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எங்கே போனாலும் சரி, எப்படி பூமியை சுற்றிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வெளிச்சத்தில் தான் இருக்கும். அது நம்மளோட பார்வையின் அடிப்படையில் தான் அதோட அந்த ஃபேஸ் மாறுது. ஃபேஸஸ் எப்படி கிடைக்குது? நம்மளோட கண் பார்வையில தான். நம்ம இருக்கிற பூமியில இருக்கிற இடமும் சந்திரன் இருக்கிற இடத்துல நீங்க பார்த்துட்டு தான் சூரியனோட அந்த ஆங்குலர் டிஸ்டன்ஸ்ல நமக்கு அந்த வடிவங்கள் கிடைக்குது. ஆனா சந்திரன்ல வடிவம் எப்படி இருக்கும்? ஒரே அந்த பிப்டி பர்சன்ட் வெளிச்சமாவே தான் இருக்கும். அதுதான் பார்வை. சூமூல் இருவியத்திங்கிறது அதுதான். அந்த பார்வை அதை தான் பார்க்க சொல்லுது.
ஞாயிற்றுக்கிழமை வச்சு நோன்பு வைக்கணும். அது வந்து சாயங்காலம் பிற பார்க்கணுமா இல்லை ரெண்டாவது நோன்பா இல்லை?
முதல் நாள் தான். என்னைக்கு நீ நோன்பு வைக்கிறியோ பகலுக்கு அப்புறம் தான் இரவு. பகல் நம்ம நோன்பு வைக்கிறோம். எப்போ வைக்கிறோம் நோன்பை? இந்த கிழக்கு வெளுக்கிற அந்த இது வெள்ளை டான்ல இருந்து வைக்கிறோம். ஃபஜ்ரில் வந்து நோன்பு ஸ்டார்ட் பண்ணி எது வரைக்கும் நம்ம நாள் முடியும்? அடுத்து ஹத்தா மத்லையில் ஃபஜ்ரு, லைலத்துல் கதிரோட நாள் எல்லாம் சொல்லும்போது எங்க முடியும்? ஹத்தா இது வரைக்கும். ஹத்தாங்கிறது எதுக்குன்னா டில், இது இந்த வரையோட முடியும். அப்போ அந்த நாளை வந்து ஒலையாலிமுல் ஃபஜ்ருங்கிற வசனத்தையும் இந்த லைலத்துல் கதிரோட அந்த சம்பந்தப்பட்ட அந்த வச இதை ரெண்டு சூறாவையும் நீங்கள் படிச்சு பாருங்க, தெரியும். அதில் ஒற்றைப்படை நாளை பற்றி பேசுவோம், இரட்டைப்படை நாட்களை பற்றி பேசுவோம், ஒல் வித்திரு ஒல் ஒஷஃப ஒல் வித்திருலாம் வரும், எல்லாமே வரும். வந்து வரும்போது ரெண்டு, ஏன்னா குரானில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வரிசையாக இருக்காது, நம்ம தான் தேடணும். ஒரு விஷயத்துக்கு ரிலேட்டடாக இன்னொரு வசனம் இருக்கும். இந்த ரெண்டையும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். அப்போ ஃபஜ்ருல இருந்து நாளை நம்ம ஆரம்பித்து மீண்டும் ஃபஜ்ரு வரைக்கும் தான் நாள். அப்போ திங்கக்கிழமைங்கிற நம்ம ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வச்சோன்னா நோன்பு வச்சு சாயங்காலம் தெரிற பிற எப்போ உதிச்ச பிற? அன்னைக்கு மகரிபில் உதிச்ச பிறையா? அன்னைக்கு எல்லாரும் அதான் வந்து குழம்புறாங்க. சாயங்காலம் பிற பார்த்துட்டு பிற பிறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பிற பிறந்துருச்சு, ஆனா எப்போ பிறந்துச்சு? அது முந்தின நாள் பிறந்த பிறை. முந்தின நாள் பிறந்த பிறையை நீங்க பாக்குறீங்க மகரிபுக்கு அப்புறம். பாக்குற பிறை உதிக்கிற பிறையா மறைகிற பிறையா? முதல் நாள் வந்து மகரிபுல பாக்குற பிறை மறையிற பிறை தான் இருக்கும். மகரிபு பக்கம் மேற்கு பக்கம் நீங்க பிறை பார்த்தீங்கனாலே அது மறைய வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே கிழக்கு பகுதியில் பிறை பார்த்தீங்கன்னா அது உதிக்குதுன்னு அர்த்தம். அது இப்போ கடை ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் மறையிறத பார்க்கலாம், பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் உதிக்கிறத பார்க்கலாம். எல்லாம் அப்படிதான் வச்சிருக்கிறோம். ஏன்னா பிறையோட வடிவங்கள் பார்த்தீங்கன்னா வல பக்கத்துலேருந்து இட பக்கம் தான் தேயும். நம்ம எல்லாமே ரைட் டு லெஃப்ட் தான் எழுதணும். ISLAM வந்து எதையுமே நீங்கள் வல பக்கத்துலேருந்து ஆரம்பிங்கன்னு சொன்ன மாதிரி அல்லாஹ் வந்து தன்னோட படித்தரங்களை கூட வந்து வளர்ற படித்தரமும் சரி தேயிற படித்தரமும் சரி ரெண்டுமே ரைட் டு லெஃப்ட் தான் இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, உங்களுக்கு இந்த தேய்ஞ்சு வளர்றது ரெண்டு ஃபுல் ரவுண்டு போட்டு விடுங்க.
இங்க இருந்து பாருங்க, ரைட் டு லெஃப்ட் தான் தேயும். அதே மாதிரி திருப்பியும் பாருங்க, வளர்றது அங்கிருந்து வளரும், ரெண்டுமே ரைட்ல தான் நடக்கும். எது ஒண்ணுமே நம்ம சொல்றோம்னா அதை வந்து சயின்ஸ் ரீதியாக நம்ம குரானை வச்சு செக் பண்ண முடியும். அல்லாவோட அத்தாட்சிகள் இதெல்லாம். ஒவ்வொரு விஷயம் நம்ம சும்மா சொல்ல வல வலப்பக்கம் நீங்கள் ரைட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த ஆய்வு பண்ண கணித முயற்சியும் அதை CALENDAR அந்த CALENDAR வந்து கரெக்டாக அவங்க ரிசர்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறதுனால தான் இன்னைக்கு தவறாக.
ஆமாம், இன்னைக்கு வந்து அந்த CALENDAR நம்ம வீட்டில் தொங்க போட்டிருக்க எல்லா கலண்டரையும் வந்து நீங்கள் அப்படியே நம்பக்கூடாது. என் நாங்கள் CALENDAR கொடுத்தா கூட நீங்கள் பிறையை வச்சு செக் பண்ணணும். எதுக்காக பிறையை போட்டு தந்திருக்கோம்னா அது மறந்து பிறை போடாமங்களாம் டேட் போட முடியும். ஆனால் பிறையை போடுறது பெரிய கஷ்டமான விஷயம் தான். இருந்தாலும் ஏன் கஷ்டப்பட்டு போடுறோன்னா மக்களுக்கு இனிமே வர காலத்தில் அந்த தவறு நடக்கக்கூடாது. பிறை தான் தேதி, பிறையின் அடிப்படையில் அந்த பிறை நாளுன்னு சொன்னால் நம்மளோட நாலாவது நாள் தேதி பிறை எப்படி இருக்கும், அஞ்சாவது நாள் பிறை எப்படி இருக்கும், ஆறாவது நாள், ஓ ரெண்டு விஷயம் இருக்குது. பிறை வந்து ஒன்றாவது நாள் பிறை எங்கே இருக்குன்னா ரெண்டாவது நாள் பிறை எங்கே இருக்கும், மூ இப்படி பார்க்கலாம். நீங்கள் ஒரு அந்த டிஸ்டன்ஸை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம். பிறையோட வடிவம் தெரியாட்டா கூட அந்த உயரம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, மறையிறதுக்குன்னு எவ்வளோ நேரம் ஆகும், இதை கணக்கு பண்ணி கூட பார்க்கலாம். கண் பார்வையில தான் இவ்வளோ சிந்தனைகள் இருக்குது. கலண்டருங்கிறது வந்து இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி துல்லியமாக கணக்குகள்லாம் கிடைச்சப்புறம் தான் இன்னைக்கு CALENDAR போட முடியுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு காலத்துலேருந்து இப்படி தான் இருந்துச்சு. ஏன் ஹதீஸ் கலையை பாருங்க, உங்களுக்கு தெரியும். இவர் இத்தனாவது HIJRIல இறந்தாரு, இவர் இத்தனாவது HIJRIல பிறந்தாரு, இவருக்கு இவருக்கு தொடர்பு இருந்துச்சா இல்லையா, அறிவிப்பாளர் சரியா இல்லையான்னு எதை வச்சு பார்ப்பாங்க, HIJRI கலண்டரை வச்சு தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் எப்படி அவங்களால பார்க்க முடிஞ்சுச்சு? அவங்களுக்கு அந்த கணக்கு தெரிஞ்சுதான் இருந்துச்சு. எப்போ குழம்புச்சு? துருக்கியோட ஆட்சி காலத்தில் வந்து எட்நூறு வருஷம் உதுமானிய பேரரசு வந்து உலகத்தை ஆட்சி பண்ணாங்க. எட்நூறு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க தான் வந்து யூதர்களுக்கு கைக்கூலியாக மாறி ஃபுல்லாக இரு HIJRI கலண்டரை அழிச்சிட்டு கிறிஸ்தவ கலண்டரை நடைமுறைப்படுத்திட்டு போன ஒரு இஸ்லாமிய நாடுன்னா துருக்கி தான். உலகத்தில் அவ்வளோ சீரழிவுகளுக்கும் ஏற்படுத்தி விட்டதும் துருக்கி தான். இதனால தான் நமக்கு இந்த CALENDAR சிஸ்டம் கொலாப்ஸ் ஆச்சு. மீண்டும் நம்ம அந்த கலண்டரை தூக்கி நிறுத்துறதுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோமே தவிர ஏற்கனவே இது CALENDAR இல்லை அப்படிலாம் கிடையாது. இது ஏற்கனவே இருந்த CALENDAR தான். யாருக்கு? நமக்கு மட்டும் இல்லை, உலகை படைத்த நாள் முதலே மாதங்கள் எண்ணிக்கை பன்னெண்டுன்னு எதை எந்த அடிப்படையில் CALENDAR? இன்னும் நல்லா கேட்டுக்குங்க, சந்திரன் அடிப்படையாக தவிர வேற எப்படி கலண்டரை போட முடியாது. உலகத்தில் இன்னைக்கு சோலார் கலண்டர்னு சொல்றது பொய். ஏன் பொய்ன்னு சொல்றேன்னா, பூமி வந்து சூரியனை சுத்தி வர்றதை வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சே கால் நாள் ஆகுது. அது எப்படி கணக்கு பண்றாங்க? நட்சத்திரத்தை வச்சு தான் கணக்கு பண்றாங்க. எந்த நட்சத்திர கணக்கு ரசூல்லா தடுத்தாங்களோ அந்த அடிப்படையில தான் நமக்கு கிரிகோரியன் CALENDAR இருக்கு. அதை தான் இன்னைக்கு நம்ம வாழ்நாளில் சம்பளம் கொடுக்கறதுக்கு, எல்லா பிரயாணத்துக்கு எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து அல்லாஹ் சொல்லும் போது ஒன்பது முப்பத்தேழுல சொல்றான், இன்னமன் நசீவ் ஜியாதத்தன் ஃபில் குஃபுர். இந்த மாதிரி நசீவ் பண்றது வந்து உங்களோட குஃபுர் அதிகப்படுத்தும். எப்படி அதிகப்படுத்தும்? மாதங்களை முன்னும் பின்னும் மாத்துறது. இன்னைக்கு கிறிஸ்தவ கலண்டர்ல என்ன நடக்குது? இருபத்தெட்டு நாள் இருக்கா? பிப்ரவரியில் இருபத்தெட்டு, அதே மாதிரி முப்பத்தொன்னு வரும். இது ரெண்டும் நமக்கு உள்ளதா?
எதுக்கு இதை ஒன்று போடுறாங்கன்னா அவங்க சீசனை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக முப்பது நாள் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த பத்து நாள் மூணு வருஷத்தில் வந்து முப்பது நாள் அட்ஜஸ்ட் ஆகணும். அதனால கிறிஸ்தவ கலண்டரில் அந்த செட்டப் பண்ணாங்க. இதுவும் நமக்கு ஹராம், அது செய்ய முடியாது. அதே மாதிரி யூத CALENDAR எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு மாதத்தை கூட்டுவாங்க. பதிமூணு மாதம் கொண்ட ஒரு நாள் ஒரு வருஷம் இருக்கும். அந்த ஒரு மாதத்தை கூட்டி அந்த வருஷம் மட்டும் பதிமூணு மாதம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, தமிழ் கலண்டரில் முப்பத்தி ரெண்டு நாள் போட்டிருப்பாங்க. நீ CALENDAR பார்த்தா தெரியும், தேர்ட்டி டூ டேஸ் இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா அவங்க சீசன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கலண்டரில் நசீ பண்ணுறாங்க. நமக்கு எப்படி வரும் ISLAM சொன்ன அடிப்படையில் நம்ம வைக்கிற எந்த இப்போ நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெயில் காலத்தில் வரும், மழை காலத்தில் வரும், பனியில் வரும், எல்லா சீசன்லேயும் நம்ம நம்மளோட இபாதத்துகளும் நம்மளோட வேலைகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இவங்க கலண்டரில் வந்து அப்படி நடக்காது. வெயில்னா ஏன்னா அவர்கள் திட்டமிட்டு சதி பண்ணி இந்த கலண்டரை அழிக்கிறதுக்காக பல திட்டங்கள் தீட்டினாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலத்தில் ரிசர்ச் பண்ணாதான் தெரியும். அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூசகமாக சொல்லிட்டாங்க, பிறையை அடிப்படையாக வச்சு தான் அவங்க CALENDAR இருக்கணும், வேற எந்த அடிப்படையிலும் இருக்கக்கூடாது. அதைத்தான் விளங்கணும். ஆனால் அதை விளங்குறதை விட்டுட்டு இருபத்தொன்பதுல பிறப்பாருங்கன்னு சொல்லாத ஒன்றை சொன்னதாக விளங்கி இன்னைக்கு சமுதாயத்தை வேற ஒரு வழியில கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. இதான் நடந்துட்டு இருக்கு.
சனிக்கிழமை மத்தியானம் பிறக்கிறது அது சண்டே ஒன்றா இல்லாட்டி சனிக்கிழமை ஒன்றா?
ம் சனிக்கிழமை பிற பிறந்தா ஞாயிற்றுக்கிழமை தான் ஒன்று. சனிக்கிழமை எப்போ பிறந்தாலும் அது பிறக்கிறதுனா என்னன்னா ஒரு நாள் ஒரு கிழமைக்கு ஒரு தேதி தான், ஒரு கிழமைக்கு ரெண்டு தேதி வராது. இப்போ சனிக்கிழமை கன்ஜங்ஷன் நடக்குது. கன்ஜங்ஷன்ல என்ன நடக்குதுன்னா தேய்பிறை ஆகி மீண்டும் வளர்பிறை ஆகுது. இப்போ இருபத்தொம்போது இருபத்தொம்போதாவது நாள் முப்பதாவது நாள் தான் கன்ஜங்ஷன் நடக்கும். கன்ஜங்ஷன் நடந்து முடிஞ்சு வளர்பிறை ஆகும்போது என்ன ஒன்னா ஜீரோவா? அப்போ இருபத்தொம்போது பிளஸ் ஜீரோ டுவெண்ட்டி நைன். அதுக்கு அந்த ஜீரோ கான்செப்ட் வந்து மெயினாக அதில் முக்கியத்துவப்படுத்துறது. ஏன்னா அந்த நாள் பெற பிறந்தாலும் அது ஜீரோ தான். அதுக்கு தான் ரசூல்லா சொன்னாங்க, அதை பழைய நாளில் சேர்த்துக்குங்க, அது இருபத்தொம்போதாவது நாளுக்குரிய பிறை தான். ஏன்னா அன்னைக்கு காலையில் பெற தெரியாது, இருபத்தொம்பது கவுண்டிங் வந்துச்சு தெரியாது. அன்னைக்கு சாயங்காலம் பெற பிறந்துட்டாலும் அந்த பிறந்த பிறை வந்து இருபத்தொம்போதாவது நாளுக்குரிய பிறை தான். அது வந்து முப்பதாவது அடுத்த ஒன்றாவது நாளுக்குரியது கிடையாது. ஏன்னா ஜீரோ அது. அதை தான் முடிக்க சொல்லி பழைய மாதத்தோட சேர்த்துருங்க, யூதர்கள் மாதிரி நீங்கள் புது மாதத்தில் சேர்க்காதீங்க. இன்னைக்கு சி சைனீஸ் CALENDAR எடுத்து பாருங்க, ஜீரோ தான் ஒன்று போட்டிருப்பாங்க. என்னைக்கு கன்ஜெக்ஷன் நடக்குதோ அன்னைக்கு அவங்க கலண்டரில் ஒன்றுன்னு இருக்கும். இன்னைக்கு வந்து பெரிய நிறைய சாஃப்ட்வேர்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கன்ஜெக்ஷன் டேல.